புறா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவை இனத்தைச் சேர்ந்த உயிரினமாகும். உயிரின வகைப்பாட்டில் இது கொலம்பிடா குடும்பத்தை சேர்ந்தது. இக்குடும்பத்தில் ஏறத்தாழ 310 வகை இனங்கள் உள்ளன. புறாக்கள் உலகெங்கும் அதிகமாக காணப்படுகின்றன என்றாலும் சஹாரா பாலைவனம், ஆர்டிக், அண்டார்டிக் பகுதிகளில் இவை காணப்படுவது இல்லை. வெப்ப மண்டல காடுகளில் இவை அதிகமாக வசிக்கின்றன. வெப்ப புல்வெளிகள், பிற புல்வெளிகள், சில பாலைவனங்கள், மிதவெப்ப மற்றும் சதுப்பு நில காடுகள், வட்ட பவள திட்டுகளில் உள்ள சரளை மற்றும் மலட்டு நிலங்கள் போன்றவற்றில் வசிக்கின்றன. புறாக்கள் வேறுபட்டு அளவுகளில் காணப்படுகின்றன. நியூகினியா சேர்ந்த கிராண்ட் புறாக்கள் அளவில் பெரியவை. 2 முதல் 4 கிலோ எடை உடையவை. மிக சிறியவை ஜெனஸ் கோலாம்பினா என்ற இனத்தை சேர்ந்தவை. இவை சுமார் 22 கிராம் எடை உடையவை. புறாக்களின் உடையில் 3 வகை இறகுகள் உண்டு. அவை இறக்கை இறகுகள், உருவ இறகுகள், இலை இறகுகள். இயற்கை இறகுகள் அளவில் பெரியதாக பறப்பதற்கு ஏதுவாக இருக்கும். உருவ இறகுகள் சற்று சிறியவை, மென்மையானவை. இவை உடலின் வெப்பத்தை பாதுகாக்கும். இலை இறகுகளும் மென்மையானவையே. புறாக்கள் தானிய வகைகளை உணவாக உண்ணும் பயிற்றுண்ணி பறவைகள். இது விதைகள், பழங்கள், செடிகள் போன்றவற்றையும் உட்கொள்கிறது. பறவைகளிலேயே புறா மட்டும் தண்ணீரை தன் அலகால் உறிஞ்சி குடிக்கும் பழக்கமுடையது என்றும் சொல்லப்படுவது உண்டு. புறாக்கள் பழங்கள் போன்றவற்றை அல்லாது பிறவற்றை உண்ணும் புறாக்களும் உண்டு. நிலா பறவைகள், காடைகள் ஆகியவை புழுக்கள், பூச்சிகள் போன்றவற்றை விரும்பி உட்கொள்கின்றன. பவளத்திட்ட பழந்தின்னி புறா ஊர்வனவற்றையும் ஆரஞ்சு புறாக்கள் நந்தகனைகளையும் உண்கின்றன. புறாக்கள் மரங்களிலும் குச்சிகள் மற்றும் குப்பைகளை வைத்து கூடு கட்டுகின்றன. இவை 3 அல்லது 2 முட்டைகள் இடுகின்றன. ஆண் பெண் புறாக்கள் குஞ்சுகளை கவனித்துக் கொள்கின்றன. குஞ்சுகள் 7 முதல் 27 நாட்களில் கூட்டை விட்டு வெளியே வருகின்றன.